காலம் கிரகங்கள் கையில் உண்மை சோதிரத்தை உலகிற்கு எடுத்துக்கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி வணக்கம் ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகம் முழுக்க பரவிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் இன்னைக்கு தாராபலம் அமைப்பை பற்றிய வீடியோக்களில் இறுதியான வீடியோ பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரக்க அன்பர்களுக்கு உண்டான தாராபலம் அமைப்பை விளக்குவோம் சம்பத்து தாரை பொருள் வரவுக்கு உண்டான தாரைகள் வந்து உத்தரட்டாதி பூசம் அனுசம் இந்த நட்சத்திரமும் நட்சத்திர நாட்களும் நட்சத்திர அன்பர்களும் ச சம்பத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு அமைப்பாக இருப்பார்கள் சாதகத்தாரை எல்லா விஷயங்களும் சாதகமாகப்பதற்கு கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த நட்சத்திர அன்பர்களும் நட்சத்திர நாட்களும் சாதகமாக இருக்கும் அதிமைத்த ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பில் பொருள் வரவுகள் வரக்கூடிய பொருள் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திர அன்பர்களும் நட்சத்திர நாட்களும் இருக்கும் விபத்து தாரை ரேவதி ஆகிலியம் கேட்டை இந்த நட்சத்திர அமைப்பு இருக்கிற நாட்களில் அஷ்டமாதிபதி அந்தரங்கள் சூட்சுமங்கள் நடக்கும் பொழுது கடுமையாக இருக்கும் பொழுது விபத்து நடக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும் அதை நம்ம தவிர்த்துக்கரலாம் அடுத்து வதை எதற்கும் ஆகாத நட்சத்திரங்கள் ரோஹிணி அஸ்தம் திரு திருவோணம் அடுத்து உத்தரட்டாதி அன்பர்கள் பார்ப்போம் சம்பத்து தாரை வந்து ரேவதி ஆயிலியம் கேட்டை இந்த நட்சத்திர அன்பர்களும் நட்சத்திர நாட்களும் சம்பத்து தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் சாதக தாரை சாதகமான அமைப்புக்கு ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திர அன்பர்களும் நட்சத்திர நாட்களும் நன்றாக இருக்கும் அதிமைத்திர அமைப்பில் நல்ல விசேஷமான அமைப்பு புனர்பூசம் விசாகம் போரட்டாதி அடுத்த விபத்து அமைப்புக்கு அசபதி மகம் மூலம் இந்த நட்சத்திர நாட்களும் அவங்க சுயசாதகத்தில் உத்தரட்டாதி என்பர்களுக்கு உண்டான அந்த அசமாதிபதி கடுமையான அசமாதிபதி அந்தர சூற்று நடக்கும் பொழுது விபத்து ஒரு சூழ்நிலை உருவாகலாம் அதனால் தவிர்த்துக்கிறணும் அடுத்த வதை நட்சத்திரம் எதுக்கு மகாத நட்சத்திரம் மிகு சீட்டம் சித்திரையாவிட்டான் அடுத்து இறுதியாக இறுதி நட்சத்திரமான ரேவதிக்கு பார்ப்போம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சம்பத்து தர வந்து அசுபதி மகம் மூலம் ஒரு வரவுக்கு உண்டான நட்சத்திர நாட்கள் இந்த நாட்களில் இந்த நட்சத்திரம் உள்ள நண்பர்களும் சம்பத்து தரக்கூடிய அமைப்பாக இருப்பார்கள் சாதகமான அமைப்புக்கு மிருகசீடும் சித்திரை அவிட்டோம் இந்த நட்சத்திர நாட்களும் நட்சத்திர நண்பர்களும் சாதகமான அமைப்பாக இருப்பார்கள் அதிமயத்தில் ரொம்ப விசேஷமானது வந்து பூசம் அனுசம் உத்திரட்டாதி விபத்து பரணி பூரம் பூராடம் இதெல்லாம் பொதுவான அமைப்பு தான் இருந்தாலும் அவ சிவ சாதகத்தில் பார்த்துக்கறதுங்கிறதையும் நான் சொல்லணும் ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் இல்லை ஏகப்பட்ட விளக்குகள் விதிவிலக்குகள் உண்டு விபத்து அமைப்புக்கு வந்து ரேவதிக்கு வந்து பரணிபூரம் போராடும் அஷ்டமாதிபதி அந்தரங்கள் உள்ள அமைப்பிலையும் இந்த சூட்சுமங்கள் வரக்கூடிய அமைப்பில் இருக்கும்பொழுது விபத்து ஏற்பட அமைப்பில் தடுத்துக்கடணும் அடுத்த வதை இதற்கு மாகாதி நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம் இப்படி இந்த தாராபலங்கிறது அன்றால் நிகழக்கூடிய நிகழ்வுகள் இது நமக்கு ஒரு முன்னோட்டமான அமைப்பு இது பொதுவான பலன்தான் அவங்கவுங்க இதில் நிலைகளை வைத்து நம்ம பார்த்துக்கறணும் தாராபல அமைப்பு முற்றிற்று முடிந்துவிட்டது அடுத்து ஒரு உபயோகமான வீடியோவில் விரைவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்